ஹாய் விசுக்குட்டி, லஞ்ச் ரெடி பண்ணிட்டியா?
கொஞ்சம் நிம்மதியா டிவி பார்க்க விடுங்க. ரசம் கொதிச்சிட்டு இருக்கு.
உன்னை சிக்கன் குருமா மட்டன் ஃப்ரை தானே செய்ய சொல்லிட்டு இருந்தேன்.
தலை வேற ஒரே குடைச்சலா இருக்கு. நைட் எல்லாம் ஒரே ஜுரம். இந்த ரசம் வச்சதே ரொம்ப பெருசு.
அம்மா தம்பி தங்கச்சி வரவே சொல்லிட்டு இருந்தீங்க.
சிக்கன் மட்டன் செஞ்சா நம்ம வசதியா இருக்கோம்னு உங்க அம்மா நினைச்சுக்குவாங்க. மட்டன்லாம் செஞ்சா உங்க தம்பி உங்க தங்கச்சி இங்க டேரா போறதுக்கா?
வெறும் ரசத்தை வைக்கலாமா?
சும்மா காசு பண்ணிட்டு போற உங்க அம்மா தம்பி தங்கச்சிக்கு இந்த ரசம் போதும். கம்முன்னு இருங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு ரசம் சாப்பிடுங்க, ஒன்னும் குறைஞ்சு போக மாட்டீங்க.
விசு, உடனே உங்க அம்மா உங்க தம்பி உங்க தங்கச்சி.
என்னது, எங்க அம்மா என் தங்கச்சி தம்பியா வராங்க?
விசு, உடனே உங்க அம்மா உங்க தம்பி உங்க தங்கச்சி.
என்னது, எங்க அம்மா என் தங்கச்சி தம்பியா வராங்க? ஏங்க விவரமா சொல்ல மாட்டீங்களா? ஐயோ, எங்க அம்மா நான்வெஜ் இல்லாம சாப்பிட மாட்டாங்களே. நான் ஆர்டராவது பண்றேன். மட்டன் பிரியாணி 3, சிக்கன் ஃப்ரை 3. என்ன பாக்குறீங்க? எல்லாம் உங்க மாமியாருக்கு தான். காடை ரோஸ்ட் 3. உங்க மச்சானுக்கு காடை ரோஸ்ட்னா விரும்பி சாப்பிடுவான். நண்டு சுக்கா நல்ல வறுவலா 3. என் தங்கச்சிக்கு இல்ல, உங்க மச்சினிச்சிக்கு.
என்னடி சொல்ற? உங்க அம்மா வந்தா எவ்வளவு ஆர்டர் பண்ற? எங்க அம்மா வந்தா வெறும் ரசமா? என்னடி சொல்ற? உங்க அம்மா வந்தா எவ்வளவு ஆர்டர் பண்ற? எங்க அம்மா வந்தா வெறும் ரசமா?